வணக்கம் வீவர்ஸ், இது Prabakaran6784 YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் பற்றின ஒரு முக்கிய தகவல் தான் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தான் இந்த வீடியோ முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்த தமிழக அரசு அப்படின்ட்டு இதில் என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்குவது குறித்து முக்கிய அறிவிப்பு வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். ரேஷன் கடை மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வந்தது. இதில் என்னன்னாக்கா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரூபாய் 1000 ரூபாய் வந்து பொங்கல் பரிசாக கொடுக்கப்பட்டது. இது அதே போல் வந்து இந்த ஆண்டும் வழங்கப்படுமா என எதிர்பார்க்கப்பட்டது இருந்த நிலையில் இதற்கான இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு குறித்து தமிழக அரசு இப்போ வந்து செய்திக்குறிப்பு ஒன்றும் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு தேவையான பொருட்களை வந்து கொள்முதல் செய்ய தமிழக அரசு வந்து அரசாணை வழங்கப்பட்டுள்ள நிலை. இதில் பார்த்தீங்கன்னா 2.19 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வந்து கண்டிப்பாக வழங்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வந்து வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவருக்கும் பொங்கல் பரிசு கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கரும்புக்கு வந்து 33 ரூபாவும். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்டு இருக்கும் செய்தியில் பார்த்தீங்கன்னா 2024 ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் கூடிய தொகுப்பு வழங்க ஏற்கனவே வந்து 31/10 அன்று தேதியில் நிலவரப்படி 2,19,57,402 குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்றதும், இதுக்கு வந்து செலவு பார்த்திங்கன்னா தோராயமாக 238.92 கோடி செலவு ஏற்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரசாணை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி 35 ரூபாயும், சர்க்கரைக்கு வந்து ஜிஎஸ்டியுடன் சேர்த்து 40 ரூபாயும் செலவு செய்யப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது அது மட்டும் இல்லாமல் 1000 ரூபாய் எப்போ வழங்கப்படும் அப்படின்றது இன்னும் எதுவும் சொல்லிடல. இதற்கான அறிவிப்பு வந்து இன்னும் 2 தினங்களில் வெளியிடப்படும் அப்படின்றது கூறியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.